முருகன் ஸ்லோகங்கள். மூவிருமுகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். மயூராதிரூடம் மகாவாக்கிய கூடம் மனோகரி தேகம் மகாச்சிதகேகம் மகிதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உருவாய் அருவாயுளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஞானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். அஞ்சு முகம் தோன்றினாறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்.
நாளென் செய்யும் வினை தானென் செய்யுமெனை நாடி வந்த கோளென் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிட நீ. ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே ஈசருடன் ஞானமொழி பேசுமுகமொன்றே கூறுமடியார்கள் வினை தீர்க்குமுகமொன்றே குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத்.